Siragadikka Aasai சீரியலில் ஃபைனான்சியர் வந்துட்டு போன உடனே muthu கார் செட்டுக்கு வராப்பில். அப்போ முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எல்லாமே ஒன்னால தான் அப்படிங்கிற மாதிரி வந்து முத்துவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ மாட்டுக்கும் அந்த ஃபைனான்சியரை போட்டு அடி அடின்னு அடிச்சுவிட்ட, அந்த ஃபைனான்சியர் இப்போ உடனே காரை கொடுக்கல அப்படின்னா காசு கொடுக்கல அப்படின்னா உடனே காரை தூக்கிக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்டும் அந்த ஃபைனான்சியரை பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த ஃபைனான்சியர் இருந்துக்கிட்டு, நீ எல்லாருக்கும் மத்தியிலையும் என் காலில் விழுந்த அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா உன் ஃப்ரெண்டு பக்கமே வரமாட்டேன், அது மட்டும் இல்லை எனக்கு வட்டி கூட வேணாம், அசலை நீங்கள் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ கொடுங்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ muthu அங்கேருந்து எழுந்திரிச்சு போயிட்டாப்புல. மறுநாள் ஃபைனான்சியர் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே அங்கே செட்டுக்கு வந்து காரை தூக்கிறதுக்காக வராப்புல. அப்போ அந்த இடத்துக்கு வர்ற muthu வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டெடியாக நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. சீக்கிரம் காலில் விழு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை எடுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் muthu வந்து பார்த்திங்கன்னா காலில் விழுவாமல் பணத்தை எடுத்து கொடுத்து, இவங்க எல்லாத்தோட பணமும் பாரு வட்டி முதலமாக இருக்குது, எடுத்துக்கிட்டு ஒழுங்காக ஓடிடு, ஃப்ராடு பயல திருட்டு பயல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா முத்துவோட ஃப்ரெண்டை வச்சு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடறாப்புல. ஃபைனான்சியர் நினச்சது நடக்கவே இல்லை. இப்போ பணமும் கொடுத்து முடிச்சாச்சு. எப்படிடா இவ்வளோ பணம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது காரை விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாப்புல நம்ம muthu. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.